அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கரன் எழுதிய தலைவிதியாக மார்ச் எட்டாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிற தைரியாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக சப்தமஸ்தானம் ஆகிய ஏழாம் இடத்திற்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்திற்கு கலஸ்தரஸ்தானத்திற்கு வருவது நிச்சயமாக சிம்ம நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் அங்கு ஆட்சி பலம் பெற்ற சனியுடனும் ராசியின் அதிபதியான சூரியனுடனும் சந்திரனுடனும் இணைந்து துவக்கத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு தான் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் நான்கு கிரகநிலைகள் ஏழாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கின்றன சப்தம பார்வையால் சிம்ம ராசிக்காரர்கள் ஜென்ம ராசி வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாக சுக்கரனை பொறுத்தவரைக்கும் நவக்கிரகங்களிலே நவ கிரகங்களிலே சுகத்தை அளித்தரக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் தான் சுக்கரன் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது நிச்சயமாக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சுக்கரன் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏழ்மையில் பிறந்தாலும் தங்களுடைய வாழ்வை செல்வ செழிப்பு வசதிகரமாக மாற்றொள்வதற்கான யோகம் நிச்சயமாக சுக்கரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு தான் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துபவர் சுக்கரன் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் தங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும் தங்களுடைய செல்வ செழிப்பை தாங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகத்தை கொடுப்பவர் நிச்சயமாக சுக்கரன் மட்டும்தான் ஏனென்றால் ால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது நண்பர்கள் சில சூழ்ச்சிகளால் தங்களிடம் இருந்த அனைத்துமே போய்விட்டு ஜீரோ என்ற நிலையில் இருந்தாலும் கூட சுக்கரனின் ஆதிக்கமும் சுக்கரனின் வலுவும் அவர்களிடம் இருந்தால் நிச்சயமாக அவர்கள்தான் ஹீரோ என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சியை நோக்கி சிந்திக்கக்கூடிய சிறந்த நபர்களாக இருப்பனர் அது மட்டுமல்லாது ஆடம்பர வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர் ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளி சொல்லி தரக்கூடிய இருப்பவர் சுக்கரன் மட்டும்தான் மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் அவ கிரகங்கள்ல ஒரு கிரகம் சஞ்சரிக்க கூடிய அமைப்பு மூன்று இடங்களில் இருந்தால் நல்ல பலன் கொடுக்கும் அல்லது ஐந்து இடங்கள் அல்லது அதிகபட்சம் ஆறு இடங்கள் வரை குரு உட்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆனால் ஒருவர் மட்டும்தான் ஏழிலிருந்து ஒன்பது இடம் வரைக்குமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறார் கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு சுபத்துவ பாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும்போது போது ஏழு முதல் ஒன்பது இடங்களில் மிக வலுவான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்ரன் ஒருவர் மட்டும்தான் எனவேதான் சுக்கரனுக்கு நிகர் சுக்கரனாக பார்க்கப்படுகிறது பொதுவாக சுக்கரன் ஜென்ம ராசியிலோ ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார் மூன்று பத்து ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான பலனும் ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று சின்ன சின்ன தடையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக இருக்கிறது ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சி பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ அமரும் போது அவற்றிலும் மாற்றம் ஏற்படுகிறது அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி வீடான கும்பராசியில் மிகவும் வலுவாக சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் உண்டு இந்த சுக்கர பயிற்சி கடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க தனது உச்ச ராசியான மீன ராசியில் மிக விரைவில் உச்சம் பெற போகிறார் எனவே இந்த சுக்கர பயிற்சி மார்ச் எட்டாம் தேதி முதல் சுக்கரன் எழுதிய தலைவீதியாக நிச்சயமாக நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு காரணமாக ஒரு நபர் இருக்கிறார் அவர் செல்வ செழிப்பில் பிறந்தவராக இருக்கிறாரு அப்படிப்பட்டவர் உறவுகளாலே ஏமாற்றப்பட்டு தன்னுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அது மட்டுமல்லாது அலுவலகம் சார்ந்த பணிகள் நயவஞ்சகமாக மற்றவர்களின் நட்பு வட்டார சூழ்ச்சிகள் அவர்களை தோக்கடிக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது அவர்களுடன் இருந்தவர்களே அவர் விரோதியாக மாறக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பை போன்றவற்றை இழந்து சூன்யமாகிவிட்டது என்று நினைத்த ஒருவருக்கு அவ கிரகங்கள்ல சுக்கரன் மற்றும் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரிப்பதால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அவரே கனவில் எதிர்பாராத வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி அனைத்தையும் தன்னாலேயே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறாருங்க அந்த நபர் மட்டும் இழக்காமல் இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொள்கிறார் தொழில் என அனைத்திலும் அவருக்கு அடுத்தடுத்து வெற்றி பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குகிறாருங்க தன்னுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே மற்றவர்களுடைய சம்பாத்தியம் எதுவும் இல்லாமல் அனைத்தையும் தன்னுடைய உருவாக கூடிய அளவிற்கு ஆற்றலை அவருக்கு சுக்கர மகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது இதுபோன்றுதான் மனித வாழ்வில் சுக்கர மகாதிசை அல்லது திசை நடைபெற்றால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும் அதிலும் குறிப்பாக சுக்கரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புக்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான வளர்ச்சி கிடைக்கும் அதே போன்று சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு புக்திகள் நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கர புக்தி நடைபெறும் போதும் மிக சிறந்த யோகம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு சுக்கரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன் சந்திரன் போன்ற நடைபெறும் போது சற்று கவனம் தேவை இருப்பினும் சுக்கர மகாதிசை என்றால் நிச்சயமாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக பார்க்கப்படுகிறது தங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை நிச்சயமாக சுக்கரன் பெற்றுத்தரக்கூடிய வல்லவராக பார்க்கப்படுகிறார் எனவேதான் நவ கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு சிற்றின்பம் ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு சௌகரியமான சூழ்நிலை போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி சுக்கரனின் அமைப்பு இருக்க இந்த தருணத்தில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் பெற்பட்ட மாறுதல்கள் நடைபெற இருக்கின்றன அதே சமயம் இந்த தருணத்தில் சூரியன் மற்றும் சந்திரனோடும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே அதிரடியான நிகழ்வுகளாக சுக்கரன் எழுதியாக குடும்ப உத்தியோகம் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது போது சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக குரு ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் உட்பட நான்கு கிரகநிலைகள் லுவாக அமர்ந்திருப்பதால் நல்ல வரண் கிடைத்து திருமண பாக்கியம் நடைபெறுவதற்கான யோகம் மிக சிறப்பாக கிடைத்திருக்கிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை மிக சிறப்பாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சுக்கரன் குடும்ப தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்கிறார் ஆடம்பர வசதி வாய்ப்பு மிக்க சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு அது மட்டுமல்லாது புதிய நிலம் வீடு வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய நெருங்கின உறவினர்கள் மற்றும் குடும்ப உறவினர்களிடம் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் சங்கடங்கள் நிச்சயமாக விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான ஆறுதலை கண்டு சனியாக சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணையக்கூடிய சுக்கரன் ஏற்படுத்தி மிக நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய அமைப்பு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளில் ஏற்பட்ட தடைகள் தாமதத்தை விலக்கி உங்களுடைய சலுகைகள் அனைத்தும் மிக விரைவில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாபுத்திகள் சிறப்பாக இருந்தால் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க தங்களுடைய வேலைக்கு ஏற்றாற்போல் நல்ல பலன்களை இந்த தருணத்தில் தன்னிகரற்ற முறையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் தொழில்துறை வியாபாரம் சார்ந்த பணிகளில் மிக வலுவான முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை துணிந்து சற்று முதலீடு செய்யலாம் ஆனால் நினைத்து செயல்படுவதை விட சற்று கூட்டு முயற்சியாக செய்வது நிறைந்த பலனை பெற்றுத்தரும் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் கலைத்துறைக்கு அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய சப்தமஸ்தானத்தில் வேற்றிருப்பதால் மத்திய மாநில அரசுகளின் சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்த்த விருதுகளும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு இந்த தருணத்தில் நாட்டியத்துறை கலைத்துறை பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளிலும் வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு நுழைந்திருக்கக்கூடிய சுக்கரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அஷ்டமத்திற்கு சென்றாலும் உச்சம் பெறுவதால் அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல் உண்டு கல்வியில் முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலனும் கிடைக்கிறது பெண்மணிகளை பொறுத்தவரை நுழைந்திருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக யோகத்தை பெற்று இந்த தருணத்தை மிக சிறப்பான ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு